ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் வரிசையில இன்னைக்கு நாம நந்தாராம் சிவராம் மார்வாரி அப்படிங்கிறவருடைய லீலைகளை பற்றி நாம பார்க்க போறோம். இவர் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கிட்ட 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி கொடுத்த பேட்டியோட விவரத்தை தான் பார்க்க போறோம். அப்போ இவரோட வயது 70. இவர் 1911ஆம் ஆண்டு நடந்த சம்பவத்தை நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்றார். அப்போ இரண்டாவது முறையா ஷீரடி பிளேகால தாக்கப்பட்டது அப்படிங்கிறாரு. அந்த பிளேக் பயத்துல கிராமத்துல இருந்து நிறைய பேர் வேற ஊருக்கு இடம் மாறி போயிட்டாங்களாம். ஒரு நாள் இவர் என்ன பண்ணியிருக்காரு, அங்க இருந்த மாருதி கோயில், அதாவது ஆஞ்சநேயர் கோயில் வழியா இவர் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப ஆஞ்சநேயர் கோயில் வாசல்ல சிலர் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அவங்க இவரை பார்த்துட்டு, என்னப்பா இது, உன்னோட கண்ணு இப்படி செவந்து போயிருக்கு, இது பிளேகோட அறிகுறி தான், உனக்கு கண்டிப்பா ரொம்ப சீக்கிரத்திலேயே பிளேக் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே இவருக்கு ரொம்ப பயமாயிடுச்சாம். ரொம்ப ஷாக் ஆயிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம இருந்திருக்காரு. அப்ப அவங்களே சொல்லியிருக்காங்க, நீ ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கோ, தேங்காயும் எண்ணெயும் சமர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் உடனே தேங்காயும் எண்ணெயும் கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு, நாம ஷிரடியை விட்டு கிளம்ப வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு குதிரையில நம்ம போயிடணும் அப்படின்னு எண்ணம் வந்திருக்கு இவருக்கு. உடனே ஸ்ரீ சாய்பாபா கிட்ட அனுமதி வாங்கிட்டு நாம இங்க இருந்து கிளம்பி எருக்கா போலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அப்போ ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி எனக்கு பிளேக் வரும்னு சொல்றாங்க, வந்ததுன்னா நான் செத்து போயிடுவேன், அதனால நான் ஊரை விட்டு கிளம்புறேன் பாபா, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ பாபா சொன்னாராம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ ஷிரடியை விட்டு எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவருக்கு மனசு கேட்கவே இல்லை. இவருக்கு ஏன்னா ரொம்ப பயம், ஏற்கனவே நிறைய பேர் பிளேகால இறந்திருக்கிறதுனால. அப்போ பாபா சொன்னாராம், நான் உன்னை இறக்க விட மாட்டேன், நான் சாகிற வரைக்கும் உன்னை சாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்தாராம். பாபா அப்படி சொல்லி இவருக்கு உறுதி கொடுத்ததுக்கு அப்புறமா இவர் மனசு மாறிடுச்சு இவருக்கு. பாபா இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஷிரடியிலேருந்து கிளம்பல, ஷிரடியிலே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவருடைய ஜுரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இவர் நல்ல உடம்பு தேடி வந்துட்டாராம். இதோட இவருடைய அனுபவம் முற்று பெறுகிறது. அடுத்த பக்தரோட அனுபவத்தை வர எபிசோட்ல நாம பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.